வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையே உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாமா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓரறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கப் பெறும் ஆனந்தம் பொங்குதங்கே.
இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதிப் பயனாகிய சந்ததவம் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோ என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக மிக அருமையான ஒரு தவம், நித்யானந்த தவம் நடத்தி அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவி விளக்கம், ஞானமும் வாழ்வும் தொகுப்பிலிருந்து இன்றைய கவி காலமாற்றம் என்ற தலைப்பில் உள்ள கவி. இந்த கவிக்கு விளக்கம் வழங்குகிற மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய கவியின் தலைப்பு காலமாற்றம். இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்று சேர்ந்து இணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி பெற்றோம்.
கால மாற்றம் இயற்கையின் அமைப்பே காலத்திற்கு கட்டுப்பட்டது தானே. காலங்கள் மாற மாற தோற்றங்களும் இயக்கங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்தில் மனித இனமும் ஒன்று. ஆதி மனிதனிலே தொடங்கி இன்றைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை மூளை வரைக்கும் மனிதன் கண்ட மாற்றங்கள் எத்தனை எத்தனை. இவற்றிலே பருப்பொருள் மாற்றங்களால் வாழ்க்கை வளம் குவிந்திருந்தாலும் மறைபொருள் மாற்றம் ஒரு தேக்கம் கண்டே இருக்கிறது. காரணம் என்ன என்றால், பழங்காலத்தில் கண்ட முறை, அவற்றை பற்றிய குறிப்புகள் தந்த நம்முடைய ஞானியர் பெருமக்கள், அந்த முறை மிகவும் கடினமாக இருந்ததுனால பொதுவான வாழ்க்கை முறையில் உள்ள மக்களுக்கு அது இயல்வது கடினம் என்பதனால் அது துறவு என்பது தனித்த சிலருக்கு மட்டுமே சாத்தியம், மற்ற மக்களுக்கு அது அவசியம் இல்லை என்ற கருத்தை பரவலாக்கிவிட்டார்கள். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கோல் மற்ற அவர்கள் தவம் என்று மகசூர வள்ளுவ பெருந்தகை ஒரு கவிதை சொல்வார். என்ன பொருள் என்றால், துறவிகளுக்கு தொண்டு செய்வதே மிகப்பெரிய புண்ணியம் என்று தாங்களும் தவம் செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டார்கள் போல என்ற கருத்தை இரண்டாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார் வள்ளுவ பெருந்தகை. எனவே தவம் என்ற ஒரு பயிற்சி முறை இது அந்த காலத்தில் பிராணாயாமம் என்ற மூச்சை மையமாக கொண்டே வந்ததனால் அதில் உள்ள சிரமங்களை மையப்படுத்தி இல்லறத்தார்க்கு இது தகுதி இல்லை என்றெல்லாம் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். சரி, இல்லறத்தில் உள்ள ஆண்களுக்கே தகுதி இல்லை என்றால் பெண்களை பற்றி கேட்க வேணும், அவரெல்லாம் இதற்கு தகுதி இல்லை என்ற கருத்து மகிழ்ச்சி இருந்த காலம் வரைக்கும். ஒரு பெரிய மடாதிபதி தமிழ்நாட்டில், அவர் ஒரு நாள் ஆழியாருக்கு வர வேண்டும் என்று விரும்பி அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் செய்து ஒரு நாள் வந்து மகிழ்ச்சியை சந்தித்தார். அப்போது அவர் மகிழ்ச்சி இடத்துல கேட்ட கேள்வி, இந்த பிரம்ம ஞானம் என்பது எவ்வளோ பெரிய விஷயம், ஆதிசங்கரரே அதுக்கு பாஷ்யம் எழுதுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டார். அப்படிப்பட்ட பிரம்ம ஞானத்தை நீங்க மிக எளிதாக பொம்மநாட்டிகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறீங்களே அப்படின்னார்.
அப்போ அவருடைய மனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இரண்டாயிரங்களிலே ஒரு தலைவரே வந்து பொம்மநாட்டிக்கெல்லாம் நீங்க கற்று தரங்களேன்னு கேட்டாங்கன்னா அப்போ பெண்களை பற்றி அவருடைய கணிப்பு என்னவாக இருக்கும் என்பதை யோசிச்சு பாருங்க. சாமிஜி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அது நான் வேதத்தெல்லாம் படிச்சது இல்லைங்க, வேதத்தை யான் கற்றதில்லை, எனினும் வேதத்தின் உட்பொருளாய் என்னை கண்டேன்னு சொல்லுவார் பாருங்க. அது போல வேதமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எங்கேருந்து வந்தேன்னு தெரியும், எங்கே போக போறேன்னு தெரியும், இதைத்தான் பிரம்ம ஞானம்னு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னார். முடிஞ்சது கதை. மூலம் முடிவு இடையில இருக்கிறது தான் எல்லாருக்கும் தெரியுமே, மடத்துக்கு மட்டுமா மக்களுக்கும் தெரியும். அப்போ மடங்களுக்கே தெரியாத விஷயம் என்ன? மூலம் தெரியாது, முடிவு தெரியாது. சாமிஜி நெத்தடியா ரொம்ப அமைதியா ரெண்டே வார்த்தையில அடிச்சார். எங்கேருந்து வந்தேன்னு தெரியும், எங்கே போக போறேன்னு தெரியும், இதைத்தான் பிரம்மஞானம் என்று எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னார். கேள்வி கேட்டவர் அமைதியாயிட்டாரு. அப்புறம் போயிட்டு வரேன் கிளம்பிட்டார் அப்படின்னு மகர்ஷி சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. அது பிறகு நடந்த நிகழ்ச்சியில இது போல சமீப காலம் வரைக்குமே தவம் என்றால் ஏதோ காட்டுக்கு போய் மலைக்கு போய் தான் தவம் பண்ணணும், இல்லைன்னா குறைந்தபட்சம் மரத்துக்காவது போயிடணும், இல்லாதத்தாருக்கு தவமே பொருந்தாது என்ற கருத்து இருந்த காலம் சமீபம் வரைக்கும் இருக்கு. இதை உடைத்தவர்கள் சிவானந்தர் முதல்ல, அடுத்தது மகர்ஷி அவர்கள். என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ தீட்சை கொடுப்பதுன்னா உங்களுக்கு என்ன நட்டம்? என்ன நட்டம் சொல்லுங்க? பிரபஞ்ச சக்தி எடுத்து ஒரு ஆத்ம உய்வடையட்டும் என்று சொல்லி நம்ம ஒரு தீட்சை கொடுக்குறோம். அவருக்கு பிராப்தம் இருந்தா பற்றி கொண்டு பக்குவம் அடைய போகிறார், அல்லது விட்டுவிட்டு போக போகிறார். நமக்கு என்ன நஷ்டம் என்று முதல் முதல் இந்த சாமியத்தை உடைத்தவர் சிவானந்தர். மகர்ஷியும் அதே கருத்தை சொல்லுவாங்க. இந்த ஆத்மா உய்வடையட்டும் என்ற தூய உணர்வோடு நம்ம தீட்சை கொடுக்கிறோம். பற்றி கொண்டு பக்குவம் அடைவதும் விட்டு விட்டு ஓடுவதும் அவனுடைய கர்மா. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு என்ன நட்டம் என்பார் மகர்ஷி அவர்களும். அது போல கால மாற்றம் நேர்கின்ற போது எல்லோருமே இதை பெற்றாக வேண்டும் என்று இறைவனின் தீர்ப்பு. இதுக்கு காலமாகும். ஏன்னா எந்த மகானும் தோன்றிய காலத்திலேயே மக்கள் அறிய அடையாளம் கண்டு கொண்டது கிடையாது. இன்றைக்கு உலகத்தில் முதல் மதம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவம் இயேசுபிரான் தோன்றிய போது எத்தனை பேருக்கு அடையாளம் தெரிஞ்சது? நாலே பேருக்கு தானே. பிறகு பன்னெண்டு பேர், அதுக்கப்புறம் தானே மற்றவங்க எல்லாம். அப்போ ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பேருக்கு தெரியப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி மக்கள் மத்தியிலே பரவியிருக்கிறது என்று சொன்னால் இது காலமாற்றம் எல்லாம் என்ன சொல்ல முடியும்? எனவே காலமே இவற்றை நிச்சயிக்கும். எப்படி ஒரு விதை போட்டுடனே விருட்சமாகுமா? விதை போட்ட போது என்னைக்கு இது விருட்சமாகிறது என்று சலிப்பாக தான் இருக்கும். ஆனால் விருட்சம் ஆகின்ற போது யார் விதையிட்டார்களோ அவரது பெருமை வரலாறு பேசும். அது போல மகரிஷியுடைய இந்த கால மாற்றத்தில் நிகழ்ந்த ஒரு அவதாரம். இதுல மகர்ஷி அறிமுகப்படுத்தியது, முதன் முறையாக அறிமுகப்படுத்தியது எளிய முறை குண்டலினி யோகம். மகரிஷி அவதாரம் இல்லை என்று சொன்னால் நமக்கே இதெல்லாம் கிடைச்சிருக்குமா? வாய்ப்பே கிடையாது. நாம் எங்க வீட்டை போட்டு பிராணாயாமம் பண்ணிட்டு மூக்கை பிடிச்சிட்டு போய் தவம் பண்ண போறோமா? சாத்தியம் இல்லை. அப்போ எளிய முறை பயிற்சி வந்த பிறகுதான் பல பேர் இதை இல்லாம கற்று தேர்ந்தெடுக்கிறோம். இதே போல இன்னொரு காலம் போக போக இது உலகப்பொது அறநெறி சமயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது காலத்தின் தீர்ப்பு. அது எப்போன்றது நம்முடைய கணக்கில் எட்டாது. அப்ப மகர்ஷி அவர்கள் அவருடைய கடமை என்ன? தொண்ணூற்றி ஆறு வயது வரைக்கும் எதை செய்ய வேண்டுமோ எல்லாம் துல்லியமாக செய்து முடித்தார். அவருடைய கடமைகளை நம்மை போல சிலரிடத்தில் ஒப்படைத்து விட்டார். இது இறை நீதி யார் யார் வழியாக இது தொடர்ந்து போக வேண்டுமோ அவர்களுக்கு தகுந்த ஆட்களை தேர்வு செய்து அவர்கள் மூலமாக இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். குரு பரம்பரை என்றைக்கு நின்று போன வரலாறே கிடையாது. எனவே இந்த கால மாற்றத்தை பற்றி மாதிரி சொல்றாங்க. இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை ஒன்று கண்டோம். இதை முதல்ல சொன்னவர் வள்ளுவ பெருந்தகையே தான். அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? ஞானம் பெற வேண்டும் என்றால் இல்லறமே தகுந்த மார்க்கம், தகுந்த இடம் என்று முதன் முதலாக உலகுக்கு அறிவித்தவர் வள்ளுவ பெருந்தகை. அதே போல மகர்ஷியும் சொல்றாங்க, இல்லறத்தை விட்டு விட்டு துறவு மட்டுமே மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். அதாவது இல்லறத்தில் ஞானம் பெற முடியும், அது மட்டும் இல்லை, பெண்களும் ஞானம் பெற முடியும் என்பதை பட்டினத்தாருடைய வரலாற்றை பற்றி பேசுகின்ற போது இது உண்மையா பொய்யா தெரியாது, இருந்தாலும் கண்ணதாசனுடைய ஞானம் பிறந்த கதை என்ற ஒரு புத்தகத்தில் ஒரு குறிப்பு சொல்றார். பட்டினத்தாருக்கு திடீர்னு ஒரு ஓலை சுவடி கொடுத்தாரு வளர்ப்பு மகன், காதற்று ஊசி வாராதுகான் கடை வழிக்கு. சரி, இவ்வளவுதான வாழ்க்கை என்று எல்லாத்தையும் திறந்து விட்டு கோவணம் கட்டிட்டு கிளம்பிட்டாரு. நான் மடத்துல போய் தீட்சை வாங்கிக்கிறேன். சரி, மடம் எப்போ வச்சிருக்குமா என்ன? தீட்சை கொடுத்தது, பயிற்சி கொடுத்தது. பிறகு நீங்கள் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு ஞானத்தை தேடுங்க என்று வெளியே அனுப்பி வைத்தது. சரி, இனி பிச்சையை எடுத்து தானே வாழணும். முதல் பிச்சை எங்கே தொடங்குவது? அம்மா கிட்டே ஆரம்பிக்கலாம் என்று வீட்டுக்கு வந்து தாயே பிச்சை எடுங்கள் என்றார். அம்மா வெளியே வந்தாங்க வெறும் கையோட. பட்டினத்தாருக்கு புரியல. பிச்சைக்காரன் குரல் கேட்டாலே கையில் கொண்டு வந்தால் குறைவாக இருக்கும் என்று முறத்தில் அள்ளி வருகின்ற தாய் சொந்த மகனின் குரல் கேட்டு வெறும் கையில் வந்து நிற்கிறாங்களே என்று பட்டினத்தாருக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். இவர் யோசிக்கிறதுக்குள்ள அந்த அம்மா பேசினாங்க, மகனே, வீடு உனக்கு கசந்து விட்டது, சொந்தம் உனக்கு அந்நியமாகி விட்டது, ஆனால் ஒரு திருவோடு உனக்கு சொந்தமாயிடுச்சு என்னங்க. இப்ப என்ன சொத்துங்க? திருவோடு. இப்போ என்னன்னு புரியல. ஒற்றை ஆடையே சொத்து நினைச்சு ஆறு துண்டுகளை தைச்சு கோலமாக கட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ திருவோடு சொத்துன்னு என்ன பண்றது? உடைச்சிருதா வீசிடுறதா? இவர் யோசிக்கிறதுக்குள்ள அந்த அம்மா சொன்னாங்க, நான் சொன்னேன்னு சொல்லி தூக்கி எறிய வேண்டாம், உடைக்க வேண்டாம். ஒரு வேளை ஒரு வேளை இந்த ஓடு தொலைந்து போனாலோ அல்லது உடைந்து போனாலோ என் திருவோடு போயிடுச்சேன்னு வருத்தப்படாதேன்னாங்க. மடம் கற்றுக் கொடுக்காத ஞானத்தை குடும்பத்தை நிர்வகித்த ஒரு தாய், ஞானம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு தாய் கற்றுத்தந்தாங்க. பற்று அற்று வாழ்வதுதான் ஞானம். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு என்று கற்றுத்தந்தார் அந்த அம்மா. அப்படி இல்லறத்தில் இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்று சேர்ந்து இணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி பெற்றோம். அப்ப இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரத்தில் தேர்ச்சி பெறுகின்ற போது இழப்பது ஒன்றுமில்லை, பெறுவது ஏராளம் என்று மிக அற்புதமான இந்த கவியிலே மகர்ஷி அவர்கள் இந்த வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள். புரிந்து பயன் கொள்வோம். ஏற்கனவே இந்த மார்க்கத்தில் தான் இருக்கிறோம். இன்னும் பொறுமையோடு முயன்று முடிந்த அளவு இந்த ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
அருமையான கவி, சிறப்பான விளக்கம், தொடர்ந்து சிறந்த கவிகள், சிறந்த விளக்கம், சிறப்பாக நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிகள் ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம்.
மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.